உங்கள் கருவுறுத்துறை வழங்கும் நேட்ரோ சேனல். சரி, இப்போ வந்து என்ன அப்படின்னாக்க, இப்போ கொடுத்துருந்த வந்து ஒரு இந்த ஃப்ளைட்டு இரநூத்தி எழுபது பேரை காவு கொண்ட ஃப்ளைட்டு, அது என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக பார்ப்போம். சில சம்பவங்கள் எப்படி எல்லாம் நடந்திருக்குங்கிறது நம்மளுக்கு வந்து ஃப்ளைட்டில் தான் போயிருக்கிற முடிஞ்சு அது ஸ்டேரிங் எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும், இப்படிலாம் இல்லை. இது ஒரு திறனாய்வு ஆய்வு மூலம் என்ன என்ன நேர்ந்திருக்கும் என்பதை விளக்கும் ஒரு சேனல். சரி, இப்போ வந்து ஃப்ளைட்டு ரூட்டு, இது ஃப்ளைட்டோட ரூட்டு, இந்த ரூட்டு ஃப்ளைட்டு இதில் போய் நேராக மேலே ஏறுது. மேலே ஏறும்போது என்ன ஆகுதுனாக்க ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது பட்டாருன்னு. அந்த சவுண்டு அந்த ஆளை சொல்லியிருப்பார் உங்களுக்கு, இந்த நபரை சொல்லியிருக்கோம், பட்டாருன்னு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே இங்கே என்ன ஆகுது அப்படின்னாக்க டக்குன்னு கோளாறாகிடுது. கோளாறு அது முழுக்க முழுக்க உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இந்த இடத்துல மேலே ஏற்றினோடனே இந்த இடத்துல கட்டாருன்னு கேட்டுருது. கேட்ட உடனே அப்புறம் மேலே போய் இவ்வளோ தூரம் கொஞ்சம் தூரத்தில் போய் ஸ்லோவாகிடுது. ஸ்லோவானதுக்கு பிறகு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கு. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போகுது. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுது. டவுன் ஆனவுடனே டவுன் ஆனவுடனே இந்த இந்த இங்கே இங்கே போனவுடனே டவுன் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுனாக்கா இன்ஜின் ஆஃப் ஆகுது. இன்ஜின் ஆஃப் ஆகுது. இந்த என்ஜின் ஆஃப் ஆனவுடனே இதை தாண்டி போய் அங்கிட்டு விழுந்துருது. சரியா? இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இதில் என்ன ஒரு நடந்திருக்குனாக்க, மேலே மேலே உந்து சக்தி என்பது ஒன்று உண்டு. அந்த உந்து சக்தியானது கீழே இருந்து எம்பி கொடுக்க வேண்டியது. அது வந்து மேலே தூக்கி மேலே ஏறும் பொழுது அங்கே என்ன நடந்திருக்குன்னா, பயங்கரமான பாஸ்டில் ஏறப்பட்ட பிளேன் அதே பாஸ்ட்லேயே போயிருக்கு. அதே பாஸ்ட்லேயே போய் இந்த இடத்துல திரும்பும் பொழுது இந்த இடத்துல திரும்பும் பொழுது அதே பாஸ்ட்டில் வந்து ஒரு வண்டி போனானாக்கா எந்த ஒரு இதுவும் ஏதாச்சும் ஒன்று போயிடும், இல்லைனாக்கா எங்கேயாச்சும் கொண்டு விட்டுருவோம். அதே ஸ்பீடில் போன தொட்டு தான் இந்த விபத்து நடந்திருக்கு. அதே ஸ்பீடில் போய் மேலே எழும்பும் பொழுது இந்த விபத்து இந்த இடத்துல நடந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னாக்க, அந்த ஃப்ளைட்டோட யாரோட மிஸ்டேக் அப்படின்னாக்க, இது ஃப்ளைட்டு ஓட்டக்கூடியவரோட மிஸ்டேக். மிஸ்டேக் எப்படி நடந்தது அப்படின்னா, இந்த ஃப்ளைட்டு இங்கேருந்து போய் மேலே ஏறும் பொழுது, அதே ஸ்பீடில் ஏறும் பொழுது உள்ளார எதை கட்டாயிருக்கு, உள்ளார எது கட்டாகலை, உள்ளார கட்டாயிருக்கு. அது முக்கியமானது ஒன்று கட்டாயிருக்கு. என்ன கட்டாயிருக்கும் அப்படின்னாக்க, இதில் வந்து ஃப்ளைட்டு அதே ஸ்பீடில் போய் திருப்பணும் அப்படின்னாக்க ஏதாச்சும் ஒன்று கட்டாயிரும். இப்போ புது வண்டின்னு வச்சுக்கிங்க, புது வண்டினாக்கா நம்ம எவ்வளோ ஸ்பீடில் கொடுத்த வேணாலும் எப்படி வேணாலும் போய் திருப்பி வந்துடலாம். பழைய வண்டினாக்கா நம்ம போய் திருப்பவிலேயே இப்போ எல்லாத்தையும் கழட்டிட்டு ஓடி போயிடும். மொத்தத்தில் பழைய வண்டிங்கிறது வந்து ஸ்பீடு அதிக ஸ்பீடு போனாலே எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிடும். ஆக மொத்தத்தில் அந்த எவ்வளோ ஸ்பீடு போகிறோமோ அந்த ஸ்பீடுக்கு ஏதாச்சும் ஒன்று கழட்டிட்டு போயிடும். நீங்களே பார்த்துருக்கலாம் அதெல்லாம். அப்போ பழைய ஃப்ளைட்டுங்கிறதுனால இது மூமெண்ட் ஆகி போய் மேலே திரும்பும் பொழுது இந்த அட்டாக்மெண்ட் ஆகிருக்கு. ஆனத்து போகிறது எப்படி ஆகிருக்கணும்? இது ஒன்று ஏர் ஏர் கண்டிஷன், ஏர் போகிற இடம், எலக்ட்ரிக் வர்ற இடம், இன்ஜின் போகிற இடம், இந்த மூணும் தனித்தனியாக இருக்கும். மூணுதுமே தனித்தனியாகவே இருக்கும். ஆனால் அந்த ஏர் வர்ற இடத்துக்கு மட்டும், ஏர் போயிட்டுருக்க இடத்துக்கு மட்டும் இது எலக்ட்ரிக்கோ மற்ற எதுவோ ஆயிலோ இந்த இதெல்லாம் இந்த ஆயில் சர்க்குலேஷனோ வராது. அப்போ அந்த இடத்துல ஏர் அதி பயங்கரமாக ஏர் போனதுனால அந்த இடத்துல வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. வெடிப்பு ஏற்பட்ட உடனே இது ஆயில் இன்ஸ்பெக்ஷனில் ஆயில் சர்க்குலேஷனில் இருக்கிறதும் இந்த தனித்தனியாக கொடுத்துருக்கோம் அந்த எலக்ட்ரிக்கலுக்கு, அதுவும் உள்ளார அடி வாங்கிச்சு. உள்ளார ஏதோ ஒரு பாடு ஃபாட்டு க கலண்டு கலண்ட உடனே எலக்ட்ரிக் சம்மந்தமானது வந்து தனியாக வந்துட்டு, எலக்ட்ரிக் சம்மந்தமானது கட் ஆகிட்டு சுத்தமாக. ஒரு எஃபெக்ட்டு ஆணுச்சுனாக்கா அதை அந்த ஒடிக்கும் போது அந்த எஃபெக்ட் வந்து ஃபுல்லான ஸ்பீடு கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம். ஓ அதிகமான ஸ்பீடு கொடுக்கும்போது ஏதாச்சும் கழட்டிக்கிட்டு போயிடும் பழசுலையெல்லாம். அதே மாதிரி அதிக ஸ்பீடு கொடுத்து ரன் ஆகும் பொழுது ஒன்றும் பிரச்சனை நடந்துக்கு நடக்கவே இல்லை. ஆனால் மேலே எழும்பும் பொழுது திசை திரும்பும் பொழுது இந்த அட்டாக்கானது நடந்திருக்கு. அப்போ நட்டாக்கானது நடந்த உடனே அந்த ஏர் ஏர் கண்டிஷனருக்கு இப்போ ஏர் போகக்கூடிய இடத்துல வந்து எந்தமான ஃபால்ட்டு இருந்திருக்காது. ஆனால் அந்த சர்க்குலேஷன் ஆகக்கூடிய ஆயிலும் க எலக்ட்ரிக்கும் என்ட்ரு ஆகிற இடத்துல அங்கே நடந்தது தான் இந்த திடீர்னு ஒரு சவுண்டு. அப்போ என்ன வெடிச்சிருக்கணும் உள்ளார? ஆயில் ஆயில் சர்க்குலேஷன் போகிறதும் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டதும் கட்டாயிருக்கு. கட்டாகி தனித்தனியாக அந்த தனியாக தனியாக வந்துட்டு, அப்போ தனியாக வந்ததும் அந்த சத்தம் சட்டா கட்டார்னு கேட்டது. கேட்ட உடனே கொஞ்சம் தூரம் ஃப்ளைட்டு போக ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் தூரம் நகர்ந்துருக்கு. அதுக்கு பிறகும் போய் ரெண்டாவது ஃபஸ்ட்டு இங்கே போயிட்டுருக்கையிலேயே என்ஜினோட ஸ்லோவாக ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டுது. இங்கே வெடித்த உடனே அடுத்த ஸ்பாட்டு வந்து ஸ்லோவாக இன்ஜின் இயங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டுது. அப்போ எலக்ட்ரிக் வந்து சம்மந்தப்பட்டு அதில் இருந்தால் தான் ஸ்பீடு கொடுத்து திருப்புறத்துக்கோ வேறு ஏதாச்சும் பண்ணுறதுக்கே முடியும். ஆனால் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது அவர் பவர் கட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. பவர் கட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்போ பவர் கட்டுனாக்கா இதுதான் அங்கே பிரச்சனை நடந்திருக்கு. பவர் கட் ஆனது வந்து உள்ளார வந்து ஏதோ உடப்பட்டிருக்கு. அந்த உடப்பட்டதுனால நடந்த விபத்து தான் இது. உள்ளார உள்ள ஏதோ ஒரு பாட்டு கலண்டுட்டு கலண்டு தனியாக அந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது வந்து கலண்டு வந்துட்டு அப்போ இதான் அங்கே உள்ளார நடந்தது. உள்ளே நடந்த இன்ஜினுக்கு உள்ளே நடந்த இதுதான். அப்போ இன்ஜின் மட்டும் தனியாக ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ எலக்ட்ரிக் சம்மந்தமாக எலக்ட்ரிக் சம்மந்தமாக இன்ஜினுக்கு போனால் தான் இன்ஜின் வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ இன்ஜின் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த இன்ஜின் தான் கொஞ்சம் தூரம் இழுத்துக்கிட்டே போயிருக்கு. அது டவுன் ஆக டவுன் ஆக அவர் தான் அதுக்கு பவர் ஆஃப் பவர் ஆஃப்னு சொல்லியிருக்காரு. பவர் ஆஃப்னா இந்த கீழே டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ டவுன் ஆக ஆரம்பித்த உடனே இந்த இடத்துல என்ன நடந்திருக்கணும், டவுன் ஆக ஆரம்பித்த உடனே அது கீழே டவுன் ஆகி வந்து விட்டு தான் கீழே சர சரன்னு கீழே அதே லெவலுக்கு வந்திருக்கு. அதே லெவலுக்கு கீழே வந்து டவுன் ஆகி வந்த உடனே அதே லெவலுக்கு கீழே வந்திருக்கு. கீழே அந்த ஏறினதுலேயே நேராக ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு ஃப்ளைட்டு. அப்படியே அதுலேயே டவுன் ஆகி வந்திருக்கு. அதுலேயே டவுன் ஆகி கீழே வந்திருக்கு. கீழே வந்தோடனே ரெண்டாவது இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த இடத்துல ரெண்டாவது இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ மூவிங்க்கான எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது மூவிங்க்கான எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அந்த இடத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. அப்போ எலக்ட்ரிக் சம்மந்தமான எந்த ரியாக்ஷனும் கிடையாது. என்னென்னா அப்படி அப்படியா இருந்தாக்கா இந்த வீல் வந்து கீழே இறங்கியிருக்கணும், அதுக்கும் இல்லை. ஏதாச்சும் டோர் ஓப்பன் ஆகிருக்கணும், அதுக்கும் ஆகலை. ஆனால் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு விழுந்தார், அது தனியாக ஒரு இது இருக்குது. அது எப்படி விழுந்தார் என்பதை நம்ம அதை விளக்குவோம். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல டவுன் ஆகிருக்கு. டவுனாக இந்த இடத்துல ஆஃப் பண்ணி தான் அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம் போயிட்டுருக்கையிலேயே அது கீழே இறங்கி அந்த லைன்லேயே போயிட்டே இருக்குது. அந்த லைன்லேயே போயிட்டுருக்கு. ஆனால் அந்த போன இடம் அந்த போன இடத்துல டக்குன்னு கீழே விழுவுது. அதை பார்த்துருக்கலாம் நீங்கள். போன இடத்துல டக்குன்னு கீழே விழுவுதுனாக்க போயிட்டு தான் இருந்திருக்கணும் அந்த ஃப்ளைட்டு. போயிட்டுருக்கல, ஆனால் போயிட்டு இருந்தது டக்குன்னு விழுந்திருக்கு. அப்போ ஆஃப் ஆகிருக்குங்கண்ணே. இந்த இடத்துல இன்ஜின் ஆஃப் ஆகப்பட்டிருக்கு. ரெண்டு இன்ஜினுமே ஆஃப் ஆகப்பட்டிருக்கு. அப்போ இன்ஜின் மட்டும்தான் ச சர்க்குலேஷன் தான் வேலை செஞ்சுருக்கு. ஆக எலக்ட்ரிக் வேலை செஞ்சிருந்துச்சுனாக்கா மூவிங் ஆகிருக்கும். அந்த மூவிங்க்கான இது அங்கே கிடையாது. அப்போ நிலவரம் என்ன அங்கே நடந்ததுக்குள்ளே நடந்ததுனாக்கா அதை எதுவும் பண்ண முடியாத சர்க்கு நிலைமையில இருந்திருக்கு. அப்போ கீழே அப்படி இறக்கியிருந்தாக்கா கண்டிப்பாக வந்து கீழே வீலனாலும் இறக்கியிருக்கணும். எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் வேலை செஞ்சாவில் கீழே இறக்கிறதுக்கு, எலக்ட்ரிக் வேலை செஞ்சாவில் இன்ஜினு மூவ் ஆகி மூவிங்கில் போகிறதுக்கு. அப்போ அந்த எப்படி கீழே போய் அந்த கீழே போகுமே ஸ்பீடு, கீழே அந்த ரன்னிங்கில் போயிட்டுருக்கும் ஸ்பீடு, அந்த ஸ்பீடு தான் போயிருக்கு.
கீழே ரன்னிங்கில் போகும். கிண்ண கீழே பார்த்தீங்கன்னா தரையில் போகும் ரன்னிங்கில். அந்த தரையில் போகிறது ரன்னிங்கில் தான் ரன்னிங்கில் தான் அந்த ஃப்ளைட்டோட ரன்னிங் போயிட்டு இருந்திருக்கு. அந்த ஃப்ளைட்டு எப்படி போகும்னாக்கா எதுவுமே எந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அது பாட்டுக்கு நேராக அது கீழே இறங்குன வாக்கே கீழே போய் டக்குன்னு ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆஃப் பண்ண உடனே தான் எதுவும் விபத்து நட விபத்து நடக்கா பார்த்துக்கலாம்ட்டு ஆஃப் பண்ணியிருக்காப்புல. அது சக்குன்னு கீழே விழுந்தாச்சு. இதுதான் அங்கே நடந்தது. சரி, இது எப்படி நடந்திருக்கும், எந்த காரணத்தினால நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு மூமெண்ட்டை அதை பார்த்தோம் அப்படின்னாக்க, ஒரு ஃப்ளைட்டு ஓட்டக்கூடியவர் இந்த சூழ்நிலை போயிருந்தாக்கா என்ன நிலவரத்தில் அங்கே இருந்திருப்பாங்க? தட்டுண்டு தட்டுண்டு அப்படியே திக்கு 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 திக்குன்னு இருக்கும். எதை ஆன் பண்ணுறது, எதை ஆஃப் பண்ணுறது, என்ன பண்ணுறது, எதை செய்கிறது அப்படின்னு இந்த மூணு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எதை செய்ய முடியும்? அப்படியே இருந்தாக்க அந்த ரெண்டாவது இன்ஜினும் ஆன் பண்ணி ஓ ஓடி இருந்தாக்க கண்டிப்பாக மேலே உந்து சக்தி கடத்தினாலும் ஏறி இருக்கணும். அப்போ உந்து சக்தி அது ரெண்டாவது இன்ஜினும் ஸ்டா ரெண்டாவது இன்ஜினு ஸ்டார்ட் ஆகி ஓடினோன்னா தான் அந்த கொஞ்சம் தூரம்னாலும் அது போயிருக்கு. சரி, இவங்க சொல்கிற போய் பார்த்தோம்னாக்கா மேலேயே மேலே ஏறுது அந்த ஃப்ளைட்டு. கீழே மேலே ஏறி கண்டிப்பாக அங்கே இன்ஜினு இன்ஜினே வேலை செய்யலை அப்படின்னாக்கா அது நேராக செங்குத்தலாக வந்து விழுந்துருக்கணுமே. ஏன் அந்த ஃப்ளைட்டு அந்த அந்த மாற்றங்கள் ஏற்படலை? ஃப்ளைட்டு ஏறுது, ஏறின உடனே ஃப்ளைட்டு டவுன் ஆகுது. டவுன் ஆகுனா அதே ஸ்ட்ரைட்டாக வந்து கீழே விழுந்துருக்கணும். ஆனால் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு ஃப்ளைட்டு. அது ரன்னிங்கில் போயிட்டுருக்கு அந்த ஃப்ளைட்டு. அப்போ இன்ஜின் வந்து ரெண்டு இன்ஜின் ஓடப்பட்டிருக்கு. ரெண்டு இதுவும் ஓடி ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த உடனே தான் அந்த கீழே போகிற அந்த ரன்னிங்கில் தரையில் போகிற ரன்னிங்லேயே அது போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அங்கே கொஞ்சம் தூரம் போன உடனே இன்ஜின் ஆஃப் ஆனது உடனே தான் இது கீழே சக் அந்த ப உழுவு பார்க்குறதான் மேலே பார்க்கலாம், அது டக்குன்னு உழுவும். அப்போ அந்த இடத்துல இன்ஜின் ஆஃப் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ண உடனே மொத்தமாக கீழே விழுந்துட்டுது. இதுதான் அங்கே நடந்தது. உங்களுக்கு இன்ஜினு ஃபால்ட் ஆகி உங்களுக்கு வந்து இன்ஜின் இது அங்கே மேலே ஃபால்ட் ஆகி எதுவும் ஃபால்ட் ஆகி இருந்து சரி இன்ஜினே ஓடலை அப்படின்னாக்க செங்குத்தலாக வந்து விழுந்துருக்கணும், நச்சுன்னு வந்து கீழே விழுந்துருக்கும். எந்த பொருளும் தூக்கி எறிஞ்சோம்னாக்கா நச்சுன்னு வந்து கீழே விழுந்துடும். ஆனால் நச்சுன்னு விழுந்துருக்கணுமே இது. ஆனால் ரன்னிங்கில் போயிட்டுருக்கேன். ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும்போது போய் ஒரு இடத்துல கீழே எதாகணுன்னா என்ன காரணம்? அதோட ரன்னிங் மூமெண்ட்டு இல்லை. அதுக்கிட்ட ரன்னிங் மூமெண்ட்டு உந்து சக்தி என்பதும் இல்லை. உந்து சக்தி எப்படி வரும்? எலக்ட்ரின் எலக்ட்ரானிக்கு போய் அதில் சம்மந்தப்பட்டதான் உந்து சக்திங்கிறது கிடைக்கும். உந்து சக்திங்கிறது எதால் கிடைக்குன்னாக்கா, ஒரு மூமெண்ட் ஆகிறனாக்கா ஒரு சக்தி வேணும் அப்படின்னாக்கா எலக்ட்ரிக் வேணும். எலக்ட்ரிக் இருந்தால் தான் அந்த சிஸ்டம் மாதிரி தான் அதுக்கு முறம் அது வேலை செய்யும், இன்ஜின் வேலை செய்யும். ஆனால் எந்த மூமெண்ட்டில் இன்ஜின் போணுச்சோ அந்த மூமெண்ட்லாம் இன்ஜின் மட்டும் தான் போயிட்டுருக்கு. இன்ஜின் மட்டும் தான் வேலை செய்யுத ஒழிஞ்சு, ரெண்டு இன்ஜின் மட்டும் தான் வேலை செய்யுத ஒழிஞ்சு, ஆனால் எதுவுமே அதில் பாட்டில் வேலை செய்யலை.
அந்த மூவ் அந்த காற்று வேகத்தில் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே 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 இறங்கி அதே அந்த ரெண்டாவது இன்ஜின் போட்டோன்னா அந்த ரெண்டாவது இன்ஜினுக்கு சப்ளை வாங்கி போயிருக்கு. அது இந்த அது அந்த ஒரு சூழ்நிலையில் அங்கே ஆப்பாயினோன்னா தான் அது டக்குன்னு கீழே விழுவுறதுக்கு சான்ஸாக இருந்திருக்கு. இதுதான் ஒரு முக்கிய காரணம் அதில். அப்போ யாரோட பால்ட்டு அப்படின்னாக்கா அவர் ஓட்டுனவரோட பால்ட்டு. ஏற்றப்பட்டது இங்கே இங்கே போய் கொண்டிருக்கிறது. ஸ்ட்ரைட்டாக போக வேண்டிய ஃப்ளைட்டு போய் மேலே ஏறி ஸ்ட்ரைட்டாக போய் போய் திரும்ப போகிற நேரத்தில் தான் அந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த கட்டார்னு ஒரு சத்தம் கேட்டது. அந்த கடார்னு சத்தம் வந்து இதெல்லாம் இதுதான் கேட்டிருக்கு. இந்த சவுண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிருக்கு. அதுலேருந்து தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக டவுன் ஆகி வந்திருக்கு. அந்த சவுண்டு சவுண்டுக்கு பிறகு டவுன் ஆக ஆரம்பிச்சிடுது. எந்த வண்டியுமே சரி தானே, ஒரு பிரச்சனைன்னு ஆரம்பிச்சா அதுக்கு டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டு அந்த டவுன் ஆகிறதுலையே அடுத்த சுறுசுறுப்புக்கு ரெண்டாவது இன்ஜினை போட்டிருக்காங்க. ரெண்டாவது இன்ஜின் போடுறோம்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த இன்ஜின் வந்து ஓடணும். ஒரு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த மூவிங்க்கு வந்து அது ஓடுறதுக்கு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும். ஆனால் அது அப்போ தான் கீழே ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது முடியாத காரியம். எந்த இன்ஜினும் சரசரன்னு இதாகி சப்புன்னு கிளப்பி மேலே தூக்காது. அப்போ அவ்வளோ வெயிட்டையும் தூக்குறது வந்து ஒரு இன்ஜினை தூக்குது அப்படி அவ்வளோ வெயிட்டையும் தூக்குதுனாக்கா அந்த இன்ஜின் நல்லா பவராக வேலை செஞ்சால் தான் மேலே தூக்குறதுக்கு உந்து சக்தியானது மேலே தூக்குவதற்கு நல்ல சான்ஸாக இருக்கும். இதுதான் அங்கே நடந்த விஷயங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தட்டுண்டு தட்டுண்டு உள்ளார ரொம்ப ஆற வரமாக ரெண்டு பேரும் இருந்திருப்பாங்க. எதை அமுக்கிறது, எந்த சிஸ்டத்தை பார்க்குறதுன்னு எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த சிஸ்டத்தையும் பார்க்க முடியலை. எதுவும் ஓப்பனாக தானே, ஓப்பனே ஆகிறதுக்கு சான்ஸே இருக்காது. உங்களுக்கு வந்து ஏற ஏர் இதாக இருந்தாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓப்பன் ஆகிரும். டோர் வந்து ஓப்பன் ஆகுறது வந்து முன்னாடி உள்ள டோர் கையாண்டா இருந்தாக்கா ஓப்பன் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். பின்னாடி உள்ள டோர் வந்து எமர்ஜென்ஸாக போட்டிருக்கணும். இந்த டோர் எமர்ஜென்சினாக்க எப்படி விழுந்தார் அப்படின்னாக்க, அவர் அங்கே உள்ளார வெடித்த உடனேயே அங்கே உள்ளே வெடித்த உடனேயே இங்கே வந்து வெளியாயிட்டு டோர் வெளியாயிட்டு. எப்படி வெளியாகும்? ஏர் ப்ரெஷர் காற்றா இருந்தாக்க டோர் அன்லாக்கு பட்டாக்கா வெளியாகாது. ஆனால் ஆயில் லாக்காக இருந்தாக்க கண்டிப்பாக வெளியாயிரும். ஆயில் ஊற்ற ஆரம்பிச்சிச்சினாக்கா அதோட எஃபெக்ட் வெளியாகி அந்த டோர் ஓப்பன் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆனால் ஏர் காற்று ஏருங்கிறது வந்து ஏர் ப்ரெஷர் உள்ளே போயிட்டு இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக டோர் ஓப்பன் ஆகாது. அப்போ அந்த அதில் வந்து கையில் ஓப்பன் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அதை வந்து அவங்க இந்த டிரைவராக இருக்கக்கூடிய கேப்டனாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா எமர்ஜென்சி இதை டோரை ஆன் பண்ணிட்டார். மேலேருந்து வரையிலேயே எமர்ஜென்சி எப்படி அது ஓப்பன் ஆகும்? எமர்ஜென்சி டோரை எப்படி அவங்க ஓப்பன் பண்ண முடியும்? அதுவும் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது இருந்தால் தானே ஓப்பன் ஆக முடியும். அது எப்படி ஓப்பன் ஆகிருக்கும்?
அதுதான் ஒரு அதுதான் அந்த ஃப்ளைட்டில் உள்ள ஒரு நிகழ்வு. என்னன்னாக்கா, அது ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு ஃப்ளைட்டு முடியாத பட்சத்துக்கு போனாக்கா அந்த ஃப்ளைட்டு வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி வச்சுருந்துருக்கணும். ஏர்க்குள்ளே ஏர் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் ஓப்பன் ஆகுது, ஆயில் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அந்த டோர் ஓப்பன் ஆகுது. ஆனால் இந்த எமர்ஜென்சி டோருங்கிறது வந்து எமர்ஜென்சி டோருங்கிறது வந்து எப்படி ஓப்பன் ஆகிருக்கணுன்னாக்க, அது வந்து இந்த ஃப்ளைட்டோட கண்டிஷன் கண்டிஷன் எப்படின்னாக்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, பெரிய ஆபத்து, இந்த ஃப்ளைட்டுக்கு ஆபத்து அப்படின்னாக்க அதுக்கு வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ஓப்பனில் ஓப்பன் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடாது. அது நம்மளுக்கு தெரியாது, இந்த ஆய்வு மூலம் தெரியுது தொட்டி நம்ம அதை பார்க்குறோம். அந்த எமர்ஜென்சி டோரு தன்னாலே ஓப்பன் ஆகிரும். அந்த எமர்ஜென்சி டோரு அப்படி தான் கொடுத்துருக்கணும். ஆயிலாக இருந்தாக்கா ஓப்பன் ஆகாது, ஏற்கு எதாக இருந்தாலும் ஆஃப் ஆ ஓப்பன் ஆகாது. ஆக தள்ளுனாக்க ஏ ஆயிலாக இருந்தாக்க தள்ளுனாக்க வெளியாகிரும். ஆனால் ஏராக இருந்தாக்க வெளியாகாது டோரு. ஆனால் செங்குத்தாக போகிற டோரு எக்காரணத்தை மட்டும் ஓப்பன் ஆகாது. செங்குத்தாக போகிற டோர் வந்து கீழே வந்து இப்போ படுக்க மாதிரி போடுவோம், அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகாது. அந்த கையால் இழுத்து பின்னாடி இழுக்கக்கூடியது வந்து கையால் இழுத்தா ஓப்பன் ஆயிரும். அப்போ அந்த டோரோட க்ளோசர் வந்து எமர்ஜென்ஸ் எமர்ஜென்சினாக்கா அதுக்காக வைக்கப்பட்டது. பெரிய விபத்தில் இந்த ஃப்ளைட்டு மாட்டிக்கிட்டுனாக்க உள்ளார ஏதாச்சும் இது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு இது ஆயிட்டு அப்படின்னாக்கா அந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். இதுதான் அங்கே நடந்திருக்கு. இந்த சம்பவம் தான் அங்கே உள்ளார நடந்ததுக்கான ஒரு அத்தாரிட்டி. அப்போ ஃப்ளைட்டோட காரணம் என்ன அப்படின்னாக்கா, சரியான மூமெண்ட்டில் போயிருக்கு ஃப்ளைட்டு. ஃப்ளைட்டு மூமெண்ட்டில் போகையில் பழைய ஃப்ளைட்டு உங்களுக்கு புது ஃப்ளைட்டாக இருந்தாக்கா எவ்வளோ மூமெண்ட் கொடுத்து போனாலும் பிரட்டி போட்டுட்டு போனாலும் வந்துடும். ஆனால் பழைய ஃப்ளைட்டுங்கிறதுனால திரும்ப என்ன செஞ்சிடும் அது என்னக்கா, ஆட்டோமேட்டிக்காக ஏதாச்சும் ஒரு பால்ட் ஆகும். நல்ல ஸ்பீடில் போய் மூவ் ஆகி என்ட்ரு ஆகி மேலே போயிருக்கு, அழகாக போயிருக்கு, நல்லா மேலே போய் என்ட்ரு ஆகிருக்குங்க. என்ட்ராகி நேராக ஸ்ட்ரைட்டில் போகும்போது ஸ்ட்ரைட்டு திருப்பும்போது பவர் ரொம்ப அந்த அந்த ஆண்டில் வந்து ரொம்ப பவராக பிடிச்சதை தொட்டு இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்துக்கு காரணம் எப்படி அப்படின்னாக்கா, அவங்களோட கண்ட்ரோல் சரியான கண்ட்ரோலில் இல்லை. அப்போ இங்கேருந்து மூவ்மெண்ட் ஆகி இங்கேருந்து மூவ்மெண்ட் ஆகி மேலே போகிற வ போகிற வரைக்கும் அந்த ஃப்ளைட்டு க நல்லா இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு போய் மேலே மேலே ஓங்கி திரும்பையில் தான் இந்த ஃப்ளைட்டோட நிலவரம் ஆகிருக்கு. இதுதான் அங்கே நடந்த விஷயம். அப்போ ஃப்ளைட்டு திரும்பையில் தான் இந்த சவுண்டுங்கிறது கேட்டிருக்கு. இந்த சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் அது கீழே இறங்கியிருக்கு. இதுதான் அங்கே ஒரு பிரச்சனையாக நடந்திருக்கு. ஆக எமர்ஜென்சி டோர் வந்து இது வந்து அந்த ஃப்ளைட்லேயே எமர்ஜென்சி டோரு இருந்திருக்கணும்.
இதுதான் அங்கே உள்ள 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 நடந்த விம இது வெளிப்படையாக சொல்ல வெளிப்படையாக இல்லை, இது உண்மையாக நடந்த ஒரு நிலவரமாக கருதி நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டேன். அது வந்து தீவிரவாதிகளாக இருந்தால் இந்த சூழ்நிலையும் இருக்கலாம் என்று நான் போட்டிருந்தேன். ஆனால் இந்த ஃப்ளைட்டோட நிலவரம் பழைய ஃப்ளைட்டு, அதுக்கு ஸ்பீடு கொடுக்கக்கூடாது. ஓவரான ஸ்பீடு கொடுத்தாக்க ஏதாச்சும் கைண்டு போயிடும். இல்லைன்னா புதுதாக ஏதாச்சும் மாற்றிருக்கணும். மாற்றாமல் ஓட்டினாக்கா இப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள் நடந்து தான் தீரும். ஆக ஃப்ளைட்டோட எவ்வளவு கெப்பாசிட்டியோ அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் பொருட்களை ஏற்றி கொண்டு போகணும். கெப்பாசிட்டியை தாண்டி கொண்டு போகணுன்னாலும் உங்களுக்கு விபத்து கண்டிப்பாக நடப்பதற்கு சான்ஸ் இருக்குது. இதுதான் அங்கே உள்ளே நடந்த ஒரு முழு விவரமாக நம்மளுக்கு இந்த ஒளித்திரையின் மூலம் விவரமாக இந்த இந்த டவுனாக டவுன் ஆகிறதுக்கு காரணம் தான் விழுந்த ஒரு பொருள் வந்து போயிட்டுருக்கையிலேயே இன்ஜினு இன்ஜினோ எது ரிப்பேர் இன்ஜினு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து விழுந்துடணும், நச்சுன்னு வந்து விழுந்துடணும். ஆனால் அந்த ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. ரன்னிங்கில் போயிட்டுருக்கையிலேயே ரன்னிங்கை அந்த ரெண்டாவது இன்ஜினும் ஓடப்பட்டு தான் அந்த ரன்னிங்கே கொடுத்துருக்கு. ரெண்டாவது இன்ஜினும் ஓடிக்கிட்டு இருக்கையில் தான் அந்த ரன்னிங்லேயே போயிருக்கு. இந்த ரெண்டாவது இன்ஜினும் ஓடையிலன்னாக்கா மேலேருந்து விழுவ வேண்டியதான் அந்த ஃப்ளைட்டு. ஆனால் ரெண்டாவது இன்ஜின் மூவ் பண்ணி போகையில் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது எதுவுமே அட்டாச்சு கிடைக்கல அதுக்கு. அப்போ வேறு வழி இல்லாமல் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஃப்ளைட்டோட இது ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அது உழுவுறதை பார்க்கலாம் நீங்கள். அங்கே போன உடனே டக்குன்னு விழுவோம். அதில் நடந்திருக்கணும். மேலே நடந்த மேலே இன்ஜின் ஓடலை அப்படின்னாக்கா மேலே அது இந்த அந்த உழுவுறது நே நேச்சுரலாக வந்து கீழே உழுவுறது நடந்திருக்கணும். அதே மாதிரி தான் இந்த போய் அங்கே விழுந்தது வந்து இன்ஜின் ஆப்பாய்ப்பட்டு கீழே விழுந்தது தான் அது உண்மையான விவரமாக இந்த ஒளித்திரை முழுமையாக தெரிகிறது என்று சொல்லி உங்களிடம் இருந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்னென்னாக்கா உங்கள் ஃப்ளைட்டோட அட்டாச்சிட்டி எப்படி இருக்குது, ஃப்ளைட்டோட காரணம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது, எப்படி அதை மூவ் பண்ணிட்டு கொண்டு போகலாம், எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ இது, இதெல்லாம் பார்த்து தான் ரொம்ப அஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய கேப்டனாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக ஒவ்வொன்றையும் செயல்படுத்த வேண்டும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் ஃப்ளைட்டுக்காரன் எப்படி ஒன்றாலும் பண்ணியிருப்பான். எல்லோரும் எல்லோரும் விதமாக சொல்லலாம். ஃப்ளைட்டில் நடந்தது இந்த மூமெண்ட்டு தான் அங்கே உள்ளே நடந்திருக்கு. காரணம் ஒரு ஒரு இதுக்கு இப்போ உயிர் போச்சு கீழே விழுந்தார் அப்படின்னாக்கா அந்த டோரானது எமர்ஜென்சி டோர் அது இருக்க அதுலேயே வச்சுருந்துருக்காங்க. அந்த எமர்ஜென்சி டோர் ஏதாச்சும் உள்ளார பால்ட் ஆனிச்சுனாக்கா அது லைட்டாக ஓப்பன் ஆகிரும். நம்ம திறந்துக்கிட்டு வெளியே வெளியே இழுக்க இழுக்கிறதா இருந்திருக்கணும். அந்த கதவு இழுக்கக்கூடிய கதவாக இருந்திருக்கணும். அது கை பிடிச்சி இழுக்கக்கூடிய கதவாக இருந்திருக்கணும். அதை தள்ளோடனே இவர் வந்து விழுந்துட்டார். இதுதான் இதில் நடந்த ஒரு விபத்தாக நம்ம கருதி இருக்கணும் என்று இந்த ஒளித்திரை கருதுகிறது என்று சொல்லி இந்த பதிவை ஒரு சிறப்பு பதிவாக இருந்தால் இல்லாட்டினாலும் இது அணுகுமுறையை நுணுக்கமாக கையாளும் ஒளித்திரையாக இந்த ஒளித்திரை நினைக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறது இந்த ஒளித்திரை.